இலங்கை ராணுவத்தின் கடற்படை தளத்தை மொத்தத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒற்றை கப்பலை ஒரே ஒரு மகள், காய்ச்சல் ஆயிருச்சு, காய்ச்சல் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் தலைவன் தன்னை நிறுத்திட்டு வேற ஒரு ஆளை அனுப்பிடுவார் கரும்புலியில் என்று சொல்லவே இல்லை. கடுங்குளிர், அதிகாலையில் அனுப்பு, காணொலி இருக்கு, நீங்க பார்க்கலாம். எல்லாரும் போய் அனுப்பி வைப்பாங்க. எதுக்கு போறா? சாக போறா. எங்க போறா? சாக போறா. வாழ போறவளை வழி அனுப்பிய மரபில் நீ எத்தனை பேரை பார்த்திருக்கா? சாக போறவளை வழி அனுப்பி வைத்த மக்கள் நம்முடைய இன உறவுகள். அனுப்பி வச்ச 30 கிலோமீட்டர் 13 மணி நேரம் ஆழ்கடலுக்குள் ஒற்றை மகளாக அந்த குளிரில் நீந்தி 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 போய் இந்த இரவு முடிந்த அடுத்த பகல் தொடங்குகிற சரியாக 12 மணிக்கு நடுக்கப்பலில் போய் குண்டை வைத்து வெடித்து தகர்த்து சிதைத்தால் என்றால் அந்த மரத்தி உடம்பிலே ஓடுகிற ரத்த துளிகள் உங்கள் உடம்புல ஓடுவது உண்மையாக இருந்தால் இந்த வரலாறுகளை உங்கள் முன் நிறுத்திக்கணும். உங்களுக்கு ஏதாவது அச்சம் வருகிறதா? தம்பி பாலச்சந்திரன் ஒரு இன்சுவை ஒரு இணைக்கு கொடுத்துருப்பான். சிங்கள ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அப்படி தின்னுக்கிட்டு இப்படி தொலை தூரத்தில் பார்ப்பான். யாரை? உங்களைத்தான், என்னையத்தான் பார்க்கிறான். இத்தனை சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள், அக்காக்கள், சித்திகள், அத்தைகள், பெரியம்மாக்கள், பாட்டிகள் இவ்வளவு உலகெங்கும் பரவி வாழ்கிறீர்கள். உங்களுக்காக, உங்களுக்காக, நமக்காக நாடடையத்தான் என் தந்தை போராடினான். எனக்காக அல்ல, நமக்காக போராடினான். அந்த தலைவனுக்கு மகனாக பிறந்ததை தவிர நான் செய்த பிழை என்ன? என்னை தனியாக எல்லோரையும் விட்டு தனியாக உட்கார வைத்திருக்கிறார்கள். சுத்தி துவக்கோடு ராணுவ வீரர்கள். வெறித்து பார்க்கிறான், தொலை நோக்கி பார்க்கிறான். இந்த திசையைத்தான், உங்களைத்தான், என்னையைத்தான், உலகெங்கும் பரவி வாழ்கிற ஒவ்வொரு தமிழ் மகனையும் மகளையும் தான் பார்க்கிறார். கடைசியாக என்ன நிகழ்ந்தது? என் உடன் பிறந்தார்களே, எண்ணி பாருங்கள். ஒரு நொடி கற்பனை செய்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், இந்த காட்சியை ஓட விட்டு பாருங்கள். வெறும் மேலோடு ஒரு மகன், சிறுவன், 5 குண்டுகளை நெஞ்சில் அடுக்கடுக்காக பாய்ச்சி அந்த துப்பாக்கி அவன் நெஞ்சுக்கு நேரே நீட்டுகிற போது அந்த பிஞ்சு மகன் என்ன நினைத்திருப்பான் என்று பாருங்கள். எப்படிப்பட்ட வீரன்! வீரன் என்றால் நம் பிள்ளை பாலச்சந்திரன் தான் மாபெரும் வீரன். தமிழ் பரம்பரையின் வீரத்தை உலகிற்கு காட்டியவன். தனித்து நின்றாலும் பிரபாகரன் என்ற பெருவீரனின் மகன் 5 குண்டுகளை நெஞ்சில் தாங்கி அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக சாகிறேன் என்று வெற்று உடம்பில் சின்ன நெஞ்சில குண்டை தாங்கி செத்து விழுந்தார். அந்த படத்தை பார்த்தால் உங்கள் எல்லோருக்கும் நம் இனப்பகையை வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்கிற வெறி வரும்.